கண்ணு நாலு பேர் வந்து வெட்டி கொன்னது வந்து உண்மைதான், நாங்கள் மறுக்கலை. எதுக்காக வெட்டி கொன்னோங்கிறத பார்க்கணும். நூற்றுக்கு நூறு விஜயாலய இரண்டாம் கிபி இரண்டாம் நூற்றாண்டிலிருந்து வந்த சோழ மன்னர்கள் எல்லாமே தெலுங்கர்கள் தான், தமிழர்களே அல்ல. முதலமைச்சரே எங்களோட இருக்கும்போது எதற்காக நாங்கள் அதை பற்றி கவலைப்பட வேண்டும்? திராவிட மொழி குடும்பத்தில் தமிழும் ஒரு மொழி, தெலுங்கும் ஒரு மொழி. இன்னும் சொல்ல போனால் தெலுங்கில் இருந்து தமிழ் வந்ததா, தமிழிலிருந்து தெலுங்கு வந்ததான்னு சொல்ல முடியாது. கோழியிலிருந்து முட்டை வந்ததா, முட்டையிலிருந்து கோழி வந்துச்சான்னு சொல்ல முடியாது. அது போல தான் எந்த மொழி முன்னாடி வந்துச்சுன்னு சொல்ல முடியாது.
தமிழ்ச் சொந்தங்கள் அனைவருக்கும் எனது தலைதாழ்ந்த வணக்கங்கள். நமது Tamizhiya Periyakkam வலையொலியினை தமிழ் தேசியத்தை, தமிழர் இன அரசியலை முன்னெடுக்கும் அனைவரும் பயன்படுத்தத்தக்க வகையில் இதனை ஒரு ஆவண களஞ்சியமாக ஆக்கிட வேண்டும் என்பதுதான் நமது பேராவலாகும். அண்மையில் காமாட்சி நாயுடு என்கிற ஒரு தெலுங்கு வந்தேரி நடப்பது அவர்களது தெலுங்கர்கள் ஆட்சி என்கிற ஆணவத்தில் நேர்காணல் என்கிற பெயரிலே சமூக ஊடகங்களில் கண்டபடி உளறி திரிகிறது. இவ்வகையில் ஆறு ஆண்டுகளுக்கு முன்னரே அரசு விழா திருமலை நாயக்கருக்கா இரகுநாத சேதுபதிக்கா என்ற தலைப்பில் நான் வெளியிட்ட ஒரு ஆவண காணொளி காமாட்சி நாயுடு போன்ற தெலுங்கு வந்தேரிகளுக்கு இன்றைக்கும் தக்க பதிலடி கொடுக்கும் என நான் நம்புவதால் அந்த காணொளியினை நமது தமிழ் சொந்தங்களின் பார்வைக்கு தற்போது நான் மீண்டும் சமர்ப்பிக்கிறேன். தாய் தமிழகத்திலும் இந்தியாவின் பிற மாநிலங்களிலும் இலங்கையிலும் உலகின் பல நாடுகளிலும் வாழும் என் தமிழ் சொந்தங்களுக்கு என்னுடைய தலைதாழ்ந்த வணக்கங்கள். தமிழன் இல்லாத நாடில்லை, ஆனால் தமிழனுக்கு என்று ஒரு தாய்நாடில்லை. இப்படி சொல்லிக்கொண்டே இருந்தால் போதுமா? தனி நாடு வேண்டாம். ஆறரை கோடி தமிழர்கள் வாழும் தாய் தமிழகம் ஒரு தன்னாட்சி அதிகாரம் கொண்ட மாநிலமாகவாவது மாற வேண்டாமா? தன்னாட்சி அதிகாரம் இல்லாத தமிழ்நாட்டின் ஆட்சி அதிகாரம் மட்டுமாவது தமிழன் கையில் இருக்க வேண்டாமா?
இந்தியாவின் பிற மாநிலங்களில் அவரவர் மண்ணை அவரவர் ஆள்கையில் எங்கள் தாய் தமிழ் மண்ணை எவர் எவரோ ஆள்வதா? இந்த சிந்தனை எமது தமிழின இளைஞர்கள் நெஞ்சில் தீயாய் பற்றி எரியத் தொடங்கிவிட்டது. இன்று தமிழகத்தில் எழுபது சதம் நிலம் தெலுங்கர் வசம். அரசு பணியிடங்களில் ஐம்பது சதத்திற்கு மேல் ஆக்கிரமித்துக் கொண்டிருப்பவர்கள் தெலுங்கர்கள். தமிழ்நாட்டில் அரசியல், ஊடகம், திரைத்துறை, வணிகம், வர்த்தகம், தொழில், வேளாண்மை, கல்வி, சமயம் என அனைத்தையும் ஆட்டி படைத்துக் கொண்டிருப்பவர்கள், ஆதிக்கம் செலுத்துபவர்கள் தெலுங்கர்கள். தாய் தமிழகத்தில் மட்டுமல்லாது தமிழ் ஈழத்திலும் தமிழின மக்களின் கழுத்தறுத்தவர்கள் தெலுங்கர்கள். சிங்களர் என்ற போர்வையில் இலங்கையை ஆள்பவர்கள் தெலுங்கர்கள். நானூத்தி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னர் கண்டிக்கு படையெடுத்து சென்று அதனை கைப்பற்றிக் கொண்ட மதுரையின் முதல் நாயக்க மன்னன் விஸ்வநாத நாயக்கன் மகன் கிருஷ்ணப்ப நாயக்கனின் இரத்த உறவுகளின் வாரிசுகள்தான் இன்றைய இலங்கையின் ஆட்சியாளர்கள். பண்டார நாயக்கே, ராஜபக்சே, சிறிசேனா, ரணில் விக்ரமசிங்கே அத்தனை பேரும் தெலுங்கர்கள். பாக் நீரிணையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு முதல் இன்று வரை ஐநூறுக்கு மேற்பட்ட எமது மீனவச் சொந்தங்களை கொன்று குவித்தவர்கள், மூவாயிரத்திற்கு மேற்பட்ட எமது மீனவர்களை நிரந்தர ஊனமாக்கியவர்கள், நூற்றுக்கணக்கானோரை காணா பிணங்களாக்கியவர்கள், அன்றாடம் எமது மீனவர்களை தாக்குவது, சிறைப்பிடிப்பது, வாயால் சொல்ல கூசும் சித்திரவதைகள் எவ்வளவு உண்டோ அவ்வளவையும் செய்வது என அத்தனை கொடுமைகளையும் நிகழ்த்துபவர்கள் சிங்களர்கள் என பொய் சொல்லிக் கொண்டு ஒட்டுமொத்த இலங்கையையும் கட்டியாளும் திருமலை நாயக்கனின் தொப்புள் கொடி உறவுகளான தெலுங்கர்கள். இந்த உண்மையை இன்று தாய் தமிழகத்தில் தமிழ் தேசியத்தை முன்னெடுக்கும் தமிழின இளைஞர்கள் அத்தனை பேரும் அறிந்து கொண்டார்கள். அது மட்டுமன்று, முஸ்லிம்களை விரட்டுகிறோம் என்ற சாக்கில் தமிழகத்தை கைப்பற்றிக் கொண்டு மதுரையை தலைநகராக கொண்டு ஆண்ட விஸ்வநாத நாயக்கன் முதல் ராணி மீனாட்சி வரை பதினான்கு தெலுங்கு நாயக்க மன்னர்கள்தான் தாய் தமிழகத்தில் இன்று தமிழர்கள் அனுபவிக்கும் அத்தனை அவலங்களுக்கும் மூல காரணம் என்பதையும் எமது தமிழ் இளைஞர்கள் புரிந்து கொண்டு விட்டார்கள். இந்த சூழலில் சில தீய சக்திகளின் தவறான ஆலோசனைகளை கேட்டு மாண்புமிகு தமிழக முதல்வர் மரியாதைக்குரிய அம்மா அவர்கள் எமது தமிழின பகைவன் திருமலை நாயக்கனின் பிறந்த நாள் விழாவை அவன் பிறந்த தைப்பூசத்தன்று ஜனவரி இருபத்தி நான்காம் தேதி மதுரையில் தமிழ்நாடு அரசே அரசு விழாவாக கொண்டாடும் என அறிவித்திருப்பது எரிகிற தீயில் எண்ணெயை ஊற்றுவது போல் இருக்கிறது, வெந்த புண்ணிலே வேல் பாய்ச்சுவது போல் இருக்கிறது. இதனை தடுத்தாக வேண்டும் என்ற இன உணர்வோடு பதிமூன்று ஒன்று இரண்டாயிரத்தி பதினாறு அன்று எமது தாயக தமிழர் பேரியக்கம் சார்பாக திருமலை நாயக்கனுக்கு விழா எடுக்கும் முடிவினை தமிழ்நாடு அரசு கைவிட வேண்டும் என்பதை வலியுறுத்தி கோரிக்கை மனு ஒன்று முதல்வரின் தனி அலுவலரிடம் தரப்பட்டது.
அதனைத் தொடர்ந்து பத்தொன்பது ஒன்று இரண்டாயிரத்தி பதினாறு அன்று தெலுங்கு மன்னர் திருமலை நாயக்கருக்கு பதிலாக தமிழ் மன்னர் திருமலை ரகுநாத சேதுபதிக்கு தமிழ்நாடு அரசு விழா எடுக்க வேண்டும் என வலியுறுத்தி கோரிக்கை மனு ஒன்று முதல்வரின் தனி அலுவலகத்தில் ஒப்படைக்கப்பட்டது. முதல்வரிடம் நாங்கள் சமர்ப்பித்த அந்த இரண்டு கோரிக்கை மனுக்களும் என் இனமான தமிழ் சொந்தங்களே, இதோ இங்கே இப்போது உங்கள் பார்வைக்கு. மாண்புமிகு முதல்வர் பெருமதிப்புக்குரிய அம்மா அவர்களுக்கு வணக்கம். தமிழர் கடவுள் முருகப் பெருமானுக்கும் வடலூர் வள்ளல் பெருமானுக்கும் உகந்த நாளான தைப்பூச திருநாளன்று தமிழின பகைவர் திருமலை நாயக்கரின் பிறந்த நாளை அரசு விழாவாக ஆண்டுதோறும் மதுரையில் தமிழக அரசே கொண்டாடும் என்கிற மாண்புமிகு முதல்வர் அம்மா அவர்களின் அறிவிப்பானது உலகம் முழுதும் வாழும் பத்து கோடி தமிழர்கள் மத்தியில் பேரதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சில தீய சக்திகள் திருமலை நாயக்கரை பற்றிய உண்மை வரலாற்றை மறைத்து தவறான தகவல்களை தங்களுக்கு தந்துள்ளார்கள். தமிழ்நாட்டில் தமிழர்களாகிய எம்மை அறுநூறு ஆண்டுகளாக அடக்கி அடிமைப்படுத்தி ஆண்டு வருபவர்கள் தெலுங்கு நாயக்கர்கள். தமிழ் ஈழத்திலும் எம் இனத்தை கொன்றொழித்தவர்கள். தமிழகத்திலிருந்து இலங்கை சென்று இன்று வரை சிங்களர் என்ற போர்வையில் இலங்கையை ஆண்டு கொண்டிருக்கும் இதே தெலுங்கு நாயக்கர்கள். ராஜபக்சே, சிறிசேனா, ரணில் விக்ரமசிங்கே இவர்கள் அத்தனை பேருமே தெலுங்கர்கள். திருமலை நாயக்கன் எந்த கம்மா நாயுடு ஜாதியைச் சேர்ந்தவனோ அதே கம்மா நாயுடு ஜாதியைச் சேர்ந்தவர்கள். சுருங்கச் சொன்னால் இவர்களெல்லாம் உறவினர்கள். தமிழ்நாட்டில் ராஜபக்சேவுக்கு விழா எடுப்பதும் ஒன்றுதான், திருமலை நாயக்கனுக்கு விழா எடுப்பதும் ஒன்றுதான். கூடுதலாக ஒரு தகவல், இந்த கொடுங்கோல் மன்னன் திருமலை நாயக்கனுக்கு தலைமை அமைச்சனாக இருந்து துர்போதனைகள் செய்த ராமப்பையாவின் நேரடி வாரிசுதான் தமிழின துரோகி சுப்பிரமணிய சுவாமி. இப்போது ஒரு உண்மை தெளிவாக விளங்கும். அதாவது திருமலை நாயக்கனின் இரத்த உறவு இலங்கை அதிபராக இருந்த ராஜபக்சே, திருமலை நாயக்கனின் பிரதானியாக இருந்த ராமப்பையாவின் இரத்த வாரிசு தமிழின துரோகி சுப்பிரமணிய சுவாமி. அதனால் தான் சுப்பிரமணிய சாமி ராஜபக்சேயின் இந்திய உளவாளியாக அன்றும் செயல்பட்டான், இன்றும் செயல்படுகிறான். இது சம்பந்தமாக தொடரும் துரோக பரம்பரை என்ற தலைப்பில் முகநூலில் நான் எழுதிய கட்டுரையின் நகலை இத்துடன் இணைப்பு ஒன்றில் இணைத்துள்ளேன். இது தொடர்பாக துரோக தோலிருப்பு ரெண்டு என்கிற தலைப்பில் முகநூலில் நான் எழுதிய கட்டுரை நகலை இணைப்பு ரெண்டில் தந்துள்ளேன். திருமலை நாயக்கன் உட்பட மதுரையை ஆண்ட தெலுங்கு நாயக்க மன்னர்கள் பலரும் எவ்வளவு கொடுங்கோலர்களாக இருந்தார்கள், தமிழர்களை எவ்வாறெல்லாம் இனப்படுகொலை செய்தார்கள், தமிழர் நிலங்களை எங்கனம் வன்முறையால் ஆக்கிரமித்தார்கள், தமிழ் மொழியை எப்படி சிறுமைப்படுத்தினார்கள் என்பது தொடர்பாக சில தகவல்களை மட்டும் கீழே பட்டியலிட்டுள்ளேன். ஒன்று, மாலிக் காபூர் ஓரிரு மாதங்களே தமிழகத்தை சுற்றி வந்து கோவில் சொத்துக்களை கொள்ளையடித்து சென்றார். தில்லி துருக்கர்கள் அறுபது ஆண்டுகள் மட்டுமே மதுரையை தலைமையிடமாக கொண்டு ஆட்சி செய்து மதுரையை சுற்றியுள்ள பகுதிகளில் மட்டும் செல்வாக்கு செலுத்தி வந்தார்கள். ஆனால் மதுரை முஸ்லிம்களை விரட்டுகிறோம் என்கிற சாக்கில் தமிழகத்திற்கு படையெடுத்து வந்த விஜயநகர நாயக்கர்கள் தமிழகத்தை கைப்பற்றி அறுநூறு ஆண்டுகளாக இன்று வரை எம்மை தமிழர்களை கொள்ளையடித்துக் கொண்டிருக்கிறார்கள். இரண்டு, மதுரை நாயக்க மன்னர்கள் தமிழகத்தை கைப்பற்றி ஆளும் வரை தமிழர் நிலங்கள் தமிழர்களிடமே இருந்தது. எமது தமிழ் மன்னர்களின் காணியாட்சி முறைமையின்படி விளைநிலங்கள் குடிமக்களுக்கே சொந்தம். அவற்றை விற்பதாக இருந்தாலும் தங்கள் இரத்த உறவுகளுக்குள் தான் அவற்றை விற்க வேண்டும். ஆனால் மதுரை நாயக்க மன்னர்களின் பாளையப்பட்டு ஆட்சி முறைப்படி நிலங்கள் அனைத்தும் மன்னனுக்குத்தான் சொந்தம். திருமலை நாயக்கனின் முப்பாட்டன் மதுரையின் முதல் நாயக்க மன்னன் விஸ்வநாத நாயக்கன் இந்த பாளையப்பட்டு காணியாட்சி முறையை ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னர் தமிழகத்தில் வலிய திணித்தான். அதனால் தமிழர்கள் ஒரே இரவில் தங்கள் நிலங்களின் மீதுள்ள உரிமையை இழந்தார்கள். தமிழர்கள் தங்கள் சொந்த நிலங்களில் குத்தகை விவசாயிகள் என அறிவிக்கப்பட்டார்கள். இதனை எதிர்த்த தமிழர்கள் லட்சக்கணக்கில் மதுரை நாயக்க மன்னர்களால் இனப்படுகொலை செய்யப்பட்டார்கள். அடிபணிந்தவர்கள் குத்தகை விவசாயிகள் ஆனார்கள். அடிபணியாதவர்கள் அடிமைகளாக்கப்பட்டு விவசாய கூலிகளாக்கப்பட்டு ஊருக்கு வெளியே தீண்ட தகாதவர்கள் என ஒதுக்கி வைக்கப்பட்டார்கள். அவர்களே தமிழகத்தின் வேளாண் குடிகளான பள்ளர்கள் மற்றும் பறையர்கள். தமிழர் நிலங்கள் அனைத்தும் ஆயிரம் வீரர்களை கொண்ட அமர நாயக்கர்கள் என அழைக்கப்பட்ட தெலுங்கர்களுக்கு பகிர்ந்து அளிக்கப்பட்டது. இதனால் தான் இன்றும் எழுபது சதவீத தமிழர் நிலங்கள் தெலுங்கர்களுக்கு சொந்தமாக இருக்கிறது. கீழ வெண்மணியில் நாற்பத்தி இரண்டு ஒடுக்கப்பட்ட விவசாய கூலி தொழிலாளர்களை கொன்றவன் கோபாலகிருஷ்ண நாயுடு என்கிற தெலுங்கன். இவன் ஒரு அமரநாயக்கனின் வாரிசு. முன்னாள் முதல்வர் எம்ஜிஆர் ஆட்சியின் போது தமிழக விவசாயிகள் சங்க தலைவராக இருந்த நாராயணசாமி நாயுடு ஒரு அமரநாயக்கனின் வாரிசு. இவ்வாறு லட்சக்கணக்கில் தமிழர்களை கொன்று குவித்து தமிழர் நிலங்களை பலவந்தமாக தெலுங்கர்களின் உடைமைகளாக ஆக்கியவர்கள் மதுரை நாயக்க மன்னர்கள் ஆவார்கள். மூன்று, மதுரையின் முதல் தெலுங்கு நாயக்க மன்னன் விஸ்வநாத நாயக்கன் எதிர்காலத்தில் மதுரை நாயக்கர்கள் ஆட்சிக்கு அச்சுறுத்தலாக இருக்கக்கூடும் என்றெண்ணி அவன் காலத்தில் பொறுப்பில் இருந்த சேது நாட்டு தலைவர்கள், குடும்பத்தார், உற்றார், உறவினர், வாரிசுகள் என ஆயிரக்கணக்கான மறவர்குல மக்களை படுகொலை செய்தான். திருமலை நாயக்கனும் தனது முப்பாட்டன் விஸ்வநாத நாயக்கனைப் போலவே சேது நாடு வலிமையடைந்தால் தனக்கு ஆபத்து என்கிற அச்சத்தில் எழுபத்தி இரண்டு பாளையக்காரர் படைகளையும் ஒன்று சேர்த்து சேது நாட்டின் மீது படையெடுத்து சென்று ஆயிரக்கணக்கில் அப்பாவி மறவர்குல மக்களை கொன்று குவித்தான். சேது நாட்டு மன்னர் இரண்டாம் சடைக்கன் சேதுபதியை கைது செய்து நான்கு ஆண்டுகள் மதுரையில் சிறை வைத்தான். பின்னர் சேது நாட்டு மறவர்கள் எழுச்சி கண்டு பயந்து சடைக்கன் சேதுபதியை மீண்டும் சேது நாட்டின் மன்னனாக்கினான். ஆனால் சேது நாட்டில் வாரிசு போட்டியை உருவாக்கி அதனை மூன்றாக பிரித்து சேது நாட்டை பலவீனப்படுத்தினான். திருமலை நாயக்கனின் பேரன் வீரப்ப நாயக்கனும் தன்னை, தன் தகப்பனை, தன் தாயை திருச்சியில் ருஸ்தும் கான் என்னும் முஸ்லிம் தளபதி சிறைப்படுத்தி வைத்திருந்த போது காப்பாற்றியவர் சேது நாட்டின் மன்னர் கிழவன் சேதுபதி என்கிற நன்றியை மறந்து சேது நாட்டின் மீது படையெடுத்தான். திருமலை நாயக்கனின் மருமகள் ராணி மங்கம்மாளும் திருச்சியில் ருஸ்தும் கான் என்னும் முஸ்லிம் தளபதியிடமிருந்து தன் மானத்தை காத்தவர் கிழவன் சேதுபதி என்ற நன்றியை மறந்து சேது நாட்டின் மீது படையெடுத்தாள். இவ்வாறு நன்றி கொண்ட மதுரை நாயக்க மன்னர்கள் சேது நாட்டின் மீது அடிக்கடி படையெடுத்து அதனை பலவீனப்படுத்தியதன் காரணமாக தமிழகத்தின் கீழே கரையெங்கும் போர்த்துகீசியரின் ஆதிக்கம் மேலோங்கியது. கரையோர மக்கள் கிறிஸ்தவத்தை தழுவினார்கள். இவ்வகையில் அந்நியர் ஆட்சிக்கு வித்திட்ட தேச துரோகிகள் மதுரை நாயக்க மன்னர்கள், குறிப்பாக திருமலை நாயக்கன். ஐந்து. விஜயநகர மன்னன் கிருஷ்ணதேவராயனுக்கு பின்வந்த மன்னர்கள் முஸ்லிம்களால் தோற்கடிக்கப்பட்டு பெனுகொண்டாவுக்கு விரட்டி அடிக்கப்பட்டார்கள். பின்னர் பெனுகொண்டாவிலும் முஸ்லிம்களால் தோற்கடிக்கப்பட்டு அவர்கள் தமிழகத்தின் வேலூரை வந்தடைந்து அதனை தலைநகராக கொண்டு ஆளத் தொடங்கினார்கள். அப்படி ஆண்ட கடைசி விஜயநகர மன்னன் ஸ்ரீரங்கன். இவன் பலிஜா நாயுடு வகுப்பைச் சேர்ந்தவன். மதுரை திருமலை நாயக்கன் கம்மா நாயுடு வகுப்பைச் சேர்ந்தவன். இந்த உட்பகையின் காரணமாக திருமலை நாயக்கன் பிஜப்பூர் சுல்தானோடு ரகசிய உடன்படிக்கை செய்து கொண்டு அவனை வேலூரை தாக்கச் செய்தான். வேலூர் வீழ்ந்தது. விஜயநகர பேரரசு முடிவுக்கு வந்தது. மன்னன் ஸ்ரீரங்கன் தப்பித்து ஓடிப்போய் அனாதையாக செத்து போனான். இவ்வகையில் உண்ட வீட்டுக்கு இரண்டகம் செய்து விஜயநகர பேரரசை இல்லாது ஒழித்தவன் திருமலை நாயக்கன். அதே நேரத்தில் தமிழகத்தில் ஆற்காட்டு நவாப்புகளின் ஆட்சிக்கு வித்திட்ட தேச துரோகியும் இந்த திருமலை நாயக்கனே. ஆறு. அப்பன் திருமலை நாயக்கன் வேலூர் நாயக்கனை வீழ்த்தி ஆற்காட்டு நவாப்பு ஆட்சிக்கு தமிழகத்தில் வித்திட்டான் என்றால், திருமலையின் மகன் சொக்கநாத நாயக்கன் தஞ்சை மன்னன் இன்னொரு பலிஜா நாயுடுவன் மகளை பெண் கேட்டு அவன் கொடுக்கவில்லை என்பதற்காக அவன் மீது படையெடுத்து அவனை கொன்று தஞ்சை நாயக்க அரசை முடிவுக்கு கொண்டு வந்தான். அங்கே மராட்டியர் ஆட்சிக்கு வழிவகுத்தான். தஞ்சை பலிஜா நாயுடு அரசு மதுரை கம்மா நாயுடு சொக்கநாதனால் வீழ்த்தப்பட்ட போது தஞ்சை அரண்மனையைச் சேர்ந்த அறுநூறு பலிஜா நாயுடு பெண்கள் தீப்பாய்ந்து மாண்டார்கள். ஏழு. மதுரை தெலுங்கு நாயக்கர்களே தமிழகத்திற்கு அந்நியர்கள். இந்த நாயக்கர்கள் திருமலை நாயக்கனும் அவன் மகன் சொக்கநாத நாயக்கனும் வேலூரோடும் தஞ்சையோடும் சண்டையிட்டு முறையே துருக்கர் ஆட்சிக்கும் மராட்டியர் ஆட்சிக்கும் தமிழகத்தில் வழிவகுத்தார்கள்.
எட்டு. திருமலை நாயக்கன் சொக்கநாத நாயக்கன் லட்சணங்கள் இப்படி என்றால் சொக்கநாத நாயக்கனின் பேரன் பதினாறே வயதான விஜயரங்க சொக்கநாதன் என்ன செய்தான் தெரியுமா? ராணி மங்கம்மாளுக்கு மதுரை அரசின் ராயசம் அச்சையாவுக்கும் கள்ள தொடர்பு இருப்பதாக கோபம் கொண்டு ராணி மங்கம்மாளை தனிமை சிறையில் வைத்து அன்னம் தண்ணீர் எதுவும் கொடுக்காமல் சாகடித்தான். ஒன்பது. இந்த விஜயரங்க சொக்கநாதனின் மனைவி மதுரையின் கடைசி நாயக்க அரசி ராணி மீனாட்சி தன்னுடைய முட்டாள்தனத்தினால் ஆற்காட்டு சந்தா சாஹேப்பிடம் ஏமாந்து மதுரை நாயக்க அரசை அவனுக்கு தாரை வார்த்து அவமானத்தால் தற்கொலை செய்து கொண்டாள். பத்து. திருமலை நாயக்க மன்னன் விஜயநகர அரச வம்சத்தைச் சேர்ந்த காப்பு பலிஜா வகுப்பைச் சேர்ந்த அச்சுத ரகுநாதம்மா என்ற பெண்ணை தஞ்சையிலிருந்து மணமுடித்துக் கொண்டு வந்தான். அந்த பெண்ணிடம் தான் கட்டிய திருமலை நாயக்கர் மகாலை பெருமையோடு காட்டிய போது அச்சுத ரகுநாதம்மா அந்த மகால் தன் முன்னோர்கள் விஜயநகரத்தில் கட்டியிருக்கும் குதிரை லாயம் போலல்லவா இருக்கிறது என்று வேடிக்கை செய்தாள். உடனே ஆத்திரமுற்ற கொல்லவாறு திருமலை நாயக்கன் தன் மனைவி என்றும் பாராமல் பலிஜா நாயுடு வகுப்பைச் சேர்ந்த அச்சுத ரகுநாதம்மா என்ற அந்த பெண்ணை கொன்று விட்டான். அத்தகைய சாதி வெறியன்தான் இந்த திருமலை நாயக்கன். பதினொன்று. இந்த திருமலை நாயக்கன் இருந்த போதும் பெண்களை சாகடித்தான், இறந்த பிறகும் பெண்களை சாகடித்தான். எப்படி என்றால், இவன் இறந்த பிறகு இவனுடைய அந்தப்புறத்தில் இருந்த நூத்தி இருபத்தி ஒன்பது மனைவியரையும் இவனுடைய சிதையில் உயிரோடு எரித்து சாகடித்தார்கள் திருமலை நாயக்கனின் உறவினர்கள். பனிரெண்டு. மதுரை திருமலை நாயக்கன் எமது தாய்மொழியான தமிழை அரவம் அத்வானம் என கேலி பேசி சிறுமைப்படுத்தினான். அவனை அண்டிய எமது தமிழ் புலவர்களை விரட்டி அடித்தான். தெலுங்கு புலவர்களையும் வடமொழி புலவர்களை மட்டுமே ஆதரித்தான். இவன் காலத்தில் தமிழையும் தமிழ் புலவர்களையும் ராமநாதபுரம் சேதுபதிகளும் வள்ளல் சீதக்காதியுமே ஆதரித்து காப்பாற்றினார்கள். பதிமூன்று. இந்த திருமலை நாயக்கன் தான் மதுரை பழனி கோயில் பூசாரிகளை பண்டாரங்களை விரட்டி அடித்துவிட்டு வடுக பிராமணர்களை அங்கே பூசாரிகளாக நியமித்தான். நிறைவாக தமிழை வாய்மொழியாக மட்டுமல்லாமல் தாய்மொழியாகவும் கொண்ட தமிழகத்திலுள்ள எண்பது சதவீத தமிழர்களை பொறுத்தவரை திருமலை நாயக்கன் உட்பட மதுரை நாயக்க மன்னர்கள் அனைவருமே தமிழகத்திற்கு படையெடுத்து வந்து மதுரையிலேயே தங்கிவிட்ட மாலிக்காபூர்கள், இன்னும் வெளியேறாத வெள்ளைக்காரர்கள், இஸ்லாமிய பூச்சாண்டி காட்டி இந்துக்களாக எம்மை ஒன்றுபடுத்திவிட்டு அதே நேரத்தில் சாதிகளாக எம்மை பிரித்து இன்று வரை ஆண்டு கொண்டிருக்கும் சதிகாரர்கள், எம் சென்னல் வயல்களை தம் வசப்படுத்த லட்சோப லட்சம் தமிழ் மக்களை இனப்படுகொலை செய்த செங்கிஸ்கான்கள். இத்தகைய மோசமான மதுரை நாயக்க மன்னர்களிலேயே அதிமோசமான திருமலை நாயக்க மன்னனுக்கு தமிழர் கடவுள் முருகப்பெருமானுக்கும் தமிழருக்கென்று ஒரு சன்மார்க்க சமயத்தை நிறுவிய வடலூர் வள்ளல் பெருமானுக்கும் உகந்த நாளான தைப்பூச திருநாளன்று அரசே முன்னின்று பிறந்த நாள் விழா கொண்டாடும் என்ற தங்களின் அறிவிப்பானது தமிழகத்தில் உள்ள தெலுங்கின மக்களில் பல்வேறு சாதி பிரிவுகளில் ஒன்றான கொல்லவாறு என்கிற பிரிவில் உள்ள ஒன்பது உட்பிரிவுகளில் ஒரு உட்பிரிவைச் சேர்ந்த தெலுங்கர்களை மகிழ்விக்கலாம். ஆனால் தமிழகத்தில் உள்ள தமிழின மக்களின் உணர்வுகளை தங்கள் உத்தரவு காயப்படுத்தி இருக்கிறது என்கிற உண்மையை தங்களின் மேலான கவனத்திற்கு கொண்டு வருவது ஒரு தமிழன் என்கிற முறையில் எனது பிறவி கடமையாகும். எப்பொருள் யார் யார்வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு என்கிற வள்ளுவனின் வாக்கிற்கிணங்க எனது இந்த விண்ணப்பத்தில் நான் தெரிவித்துள்ள வரலாற்று தகவல்களின் உண்மைத்தன்மையை தாங்கள் பல்கலைக்கழக வரலாற்று பேராசிரியர்களிடம் இருந்தும், தமிழ்நாடு தொல்லியல் துறையில் இருந்தும், தமிழ் பண்பாட்டு வளர்ச்சி துறையினரிடம் இருந்தும் உறுதி செய்து கொண்டு தைப்பூச திருநாளை திருமலை நாயக்க மன்னனின் பிறந்த நாளாக அரசே கொண்டாடும் என்கிற உத்தரவை ரத்து செய்ய வேண்டுகிறேன். திருமலை நாயக்கருக்கு பதிலாக திருமலை நாயக்கரின் உயிரையும் அவரது மதுரை அரசையும் மதுரை மக்களின் மானத்தை மட்டுமன்றி தமிழகத்தின் மானத்தையே காத்து தந்த ராமநாதபுரம் சேது நாட்டரசர் மாவீரர் திருமலை ரகுநாத சேதுபதிக்கு தமிழக அரசு விழா எடுப்பதுதான் மிகவும் பொருத்தப்பாடு உடையதாக இருக்கும் என்பதை பணிவுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். அதற்கான நியாயமான காரணங்களை கீழே சமர்ப்பித்துள்ளோம்.